டாக்டர் அம்பேத்கார் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் அதிலிருந்து வந்திருக்கோம். என்ன விஷயம்னா, நாங்கள் வருஷமெல்லாம் F C, insurance, road tax, licence renewal எல்லாமே கரெக்டாக பண்ணி இந்த இடத்துல நம்ம ஸ்டாண்டு போட்டு தொழில் நாற்பது ஐம்பது வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாற்பது ஐம்பது வருஷம்.
இப்போ திடீர்னு உள்ள கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறவங்க வந்துக்கிட்டு உள்ள சவாரிகளை பேசி நம்மகிட்ட கார் இருக்குது வைக்கி கார் இருக்குது வைக்கிது, நம்ம வண்டியில் போவோம் வைப்போம்ட்டு ஓன் போர்டு வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணுற வண்டியில் டாக்டர் சிம்பிள் போட்டு சவாரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இடையூறுகள், இன்னைக்கு இடையூறு செய்கிறது, விதிமுறைகளை மீறி
இது தெரியாமல் மக்கள் ஏறி போயிடுறாங்க. நாளைக்கு பொதுமக்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா இங்கே உள்ள நிர்வாகமும் மற்ற இந்த இதை சார்ந்த எல்லாரும் தான் வந்து பதில் சொல்லணும்.
கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் சேர்ந்து
உள்ளே நாங்கள் இப்போ தான் மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவர்களை பார்த்து எங்கள் ஆட்டோ டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ நல சங்கத்திலேருந்து போய் சொல்லிட்டு வந்திருக்கோம். லெட்ரு கு லெட்ரு கொடுங்க, சரி பண்ணுறோன் இருக்காங்க.
சவுண்டா பேசு.
நம்மளோட அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் சத்யனே அவர்கள் வந்து நமக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணார்.
நூற்றி ரெண்டு
அவருக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றி.
நூற்றி ரெண்டு
நூற்றி ரெண்டை சொல்லிடுங்க, இன்னொரு ஆள் சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு பற்றி பேசுங்க பேசுங்க. நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு
ஆ பிரசவ வார்டில் வந்து நூற்றி ரெண்டு வாகனம் வந்து மக்களை வந்து அலக்கழித்து விட்டு டிஸ்சார்ஜ் ஆன பின்பும் வண்டி வந்து இவ்வளோ நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும், அந்த வண்டியில் தான் போகணும் என்று வற்புறுத்தியும் கை கை குழந்தை பச்சிளம் குழந்தையை வந்து காவல் காத்து அப்படி வேறு வண்டி பிடிச்சி போகும் பட்சத்தில் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் வந்து உள்ளே அலோட் பண்ண மாட்டோம்னு சொல்லி மிரட்டியும் ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் வந்து வெயிட் பண்ணி வைத்து வண்டியை வந்து இயக்குகிறார்கள்.
அப்படி வேற வண்டி பிடிச்சு போனா ஏழு மணி எட்டு மணி ஆகுது. உங்களை சேர்க்க மாட்டோம். நூற்றி ரெண்டு தான் போகணும் கட்டாயப்படுத்துகிறாங்க.
அது மக்களை அந்தந்த ஊரில் இறக்கி விட்டு முந்நூறு நானூறு என்று ஐநூறு அவர்கள் தகுதிக்கேற்றாப்புல வாங்கி கொண்டு இந்த சம்பவமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் வந்து டீம் கவனத்திற்கு வந்து கொண்டு சென்றிருக்கின்றோம். இதை வந்து கேட்டு தரும்படி இப்போ நம்ம வந்து கோரிக்கை வச்சிருக்கோம்.
வருஷமா நாங்க இங்க ஸ்டாண்டு வச்சுட்டு என்ன பண்றது?
உள்ளே வண்டி ஓட்டிக்கிறீங்க, உள்ளே கார் போடுவா, உள்ளே வந்து ஒரு ஆட்டோ போடு, பத்து ஆட்டோ இறக்கி விடு.